சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே அயோத்தி ராமர் கோவில் பற்றி நிறைய தகவல்கள் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ பாருங்க. அயோத்தி ராமர் கோவிலில் 191 அடி உயரத்தில் பறக்கக்கூடிய கொடி, கடும் மழை புயலை தாங்கக்கூடிய கொடி எவ்வளவு விசேஷமானது, இதை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உலகோட ரொம்ப பெரிய கோவில்களில் ஒன்றா அயோத்தியில ராமர் கோவில் கும்பாபிஷேகம் கடந்த வருஷம் ஜனவரி 22, 2024 அன்னைக்கு நிறைவேறினது. கட்டுமான பணிகள் முழுமையா முடிக்கிறதுக்கு முன்னாடியே கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சாலும் தொடர்ச்சியா பக்தர்களோட வருகை தந்தவனமா இருந்தாங்க. கோவிலோட முழுமையான கட்டுமான பணிகள் நிறைவடைந்ததை குறிக்கக்கூடிய விதமா அயோத்தி ராமர் கோவில்ல கொடியேற்ற விழா நேற்று நவம்பர் 25, 2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரொம்ப விமரிசையா நடைபெற்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முக்கோண வடிவில் இருக்கக்கூடிய காவி நிற கொடியை ஏற்றிருக்கிறாங்க. எவ்வளவு புயல் மழை வந்தாலும் இந்த கொடி தாங்கும்னு சொல்லப்படுது. துவஜாரோகணம்னு அழைக்கப்படக்கூடிய இந்த கொடியேற்றம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுங்கிறத பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். விவாக பஞ்சமி சிறப்பு. கார்த்திகை மாதம் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய பஞ்சமி நாள் விவாக பஞ்சமியா இருக்கு. ராமரும் சீதையும் திருமணம் செஞ்ச நாளா வட மாநிலங்கள்ல வெகு விமரிசையா கொண்டாடப்படக்கூடிய நாள் தான் இது. ரொம்ப புனிதமான இந்த நாள்ல கொடியேற்ற விழா கோலாகலமா நடைபெற்றது. இந்த கொடி சரயு ஆற்றங்கரையில அமைந்துள்ள பிரமிக்க வைக்கக்கூடிய ராமர் கோவிலோட கட்டுமான பணிகள் முடிவடைந்ததை குறிக்குது. இந்து பாரம்பரியத்துல துவஜாரோகன் அப்படின்றது தர்மத்தோட வெற்றியையும் தெய்வீக இருப்பையும் ஒரு புனித தலம் முழுமையா செயல்பாட்டுக்கு வருவதையும் குறிக்குது. பாரம்பரிய நாகர கட்டிடக்கலை பாணியில கட்டப்பட்டு இருக்கக்கூடிய கோவில் 190 அடி உயர சிகரத்துல இது ஏற்றப்பட்டிருக்கு. 10 அடி உயரமும் 20 அடி நீளமும் கொண்ட இந்த கொடியில சூரிய சின்னமும் ஓம் அப்படின்ற மந்திரமும் கோவிதார மரத்தோட வடிவமும் பொறிக்கப்பட்டிருக்கு. கோவிதார மரம் அப்படின்றது காசியப முனிவரால உருவாக்கப்பட்ட மந்தாரை மற்றும் பாரிஜாத மரங்களோட கலப்பினம். ஆங்கிலத்துல கோவிதாரா அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்ல நீல திருபத்தி அப்படின்னு சொல்லப்படுது. கொடியில இருக்கக்கூடிய சூரியன் ஸ்ரீராமரோட சூரிய வம்சத்தை, அதாவது சூரிய குலத்தை சார்ந்தவர் இவர் அப்படின்றத குறிக்கக்கூடிய வகையில இருக்கு. ஓம் அப்படின்றது மந்திரங்களுக்கு எல்லாம் மூல மந்திரம் சொல்லக்கூடிய வகையில புனித சின்னமா கொடியிலேயே பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கொடி அகமதாபாத்ல தயாரிக்கப்பட்டிருக்கு. பாராசூட்டை உருவாக்க பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் போலவே பிரீமியம் பட்டுநூல் மற்றும் உயர்தரமான அதிக வலிமை கொண்ட பாராசூட் துணி பயன்படுத்தப்பட்டதுனால இது பலத்த காற்று, மழை மற்றும் சூரிய ஒளியை தாங்கும்னு சொல்லப்படுது. இந்த ராம் மந்திர் கொடி மணிக்கு 60 கிலோமீட்டர் வரை காற்று வேகத்தை எதிர்க்கக்கூடிய வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது கடுமையான வானிலை மாற்றத்தை தாங்கக்கூடிய எதிர்ப்பு திறனும் கொண்டது. இது நைலான் தாங்கு கயிறு மற்றும் தானியங்கி கொடியேற்றக்கூடிய அமைப்பு பொருத்தப்பட்ட 42 அடி சுழலும் கம்பத்துல பொருத்தப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.